கீழாநெல்லி. ஒரு கீழாநெல்லி செடியை தலைகீழாக தூக்கி பார்த்தால் இலையின் அடிப்பாகத்தில் நெல்லிக்காய் போன்ற வடிவத்தில் ஆரம் தொடுத்தாற்போல் மிகவும் அழகாக சிறு சிறு காய்கள் மறைந்திருப்பதை காணலாம். எனவேதான் இதற்கு கீழாநெல்லி என சிறப்பு பெயரும் வழங்கப்பட்டுள்ளது. கீழாநெல்லியின் மருத்துவ குணங்கள். கீழாநெல்லி சமூலம், கரிசலாங்கண்ணி, தும்பை, ஜீரகம், பொன்னாங்கண்ணி இவைகளை சம அளவு எடுத்து காய்ச்சிய பசும்பால் அல்லது தேங்காய்பால் விட்டு நன்றாக அரைத்து புன்னைக்காய் அளவு காலை மாலை பசும்பால் அல்லது தேங்காய் பாலில் ஏதாவது ஒன்றில் 7 நாட்கள் கொடுக்க மஞ்சள் காமாலை நோய் தீரும். வயதிற்கேற்ப மருந்தின் அளவை குறைத்து சிறு பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். மருந்து சாப்பிடும் காலங்களில் புளி, புகை, புகையிலை, காரம், கொழுப்பு நீக்கிய மோர் சாதம், பால் சாதம் சாப்பிடுவது நல்லது. உப்பு வறுத்து சேர்க்கவும். கீழ்காய் நெல்லி சமூலம், சீரகம், மஞ்சள், காரைவேர் பட்டை மூன்றும் சம அளவு எடுத்து நன்றாக அரைத்து பசும்பால் அல்லது தேங்காய் பாலில் 300 மில்லி லிட்டர் கலக்கி தினம் காலை மாலை குடிக்க மஞ்சள் காமாலை நோய் குணமாகும். கீழாநெல்லி சமூலம், பேரமான் பச்சரிசி, சிற்றமான் பச்சரிசி, கரிசலாங்கண்ணி, வல்லாரை, பொன்னாங்கண்ணி இவைகளை சம அளவு எடுத்து நன்றாக அரைத்து 3 நாள் 6 நேரம் எருமை தயிரில் கலந்து கொடுக்க இரத்த காமாலை உடனே குணமாகும். கீழாநெல்லியும் கரிசலாங்கண்ணியும் சம அளவு சேர்த்து நெல்லிக்காய் அளவு பாலில் சாப்பிட்டு வர பாண்டு, சோகை, இரத்த குறைவு மாறும். மாதவிடாய் அளவுக்கு மீறி போய்க் கொண்டிருந்தால் கீழாநெல்லி, அத்திப்பட்டை, அசோகப்பட்டை, அரசம்பட்டை, நாவல் பட்டை இவைகளை சம அளவாக எடுத்து நன்றாக தூள் செய்து வைத்துக்கொண்டு தினம் ஒரு கரண்டி வீதம் தேன், வெந்நீர், பால் ஏதாவது ஒன்றில் மாறி மாறி சாப்பிட்டு வர கர்ப்பசாய நோய்கள் அனைத்தும் மாறி வெள்ளைப்பாடும் தீரும். கீழாநெல்லியை நன்றாக அரைத்து சொறி சிரங்கு படைகளில் போட உடனே மாறும். கீழாநெல்லியும் மஞ்சளும் சேர்த்து உடலில் தேய்த்து சில நிமிடம் ஊறவிட்டு குளித்து வர தோல் நோய்கள் வராமல் தடுப்பதோடு வந்த நோய்கள் அனைத்தும் தீரும். கீழாநெல்லியை நன்றாக மென்று பல் துலக்கி வர பல்வலி என்பது பக்கத்திலும் அண்டாது. கீழாநெல்லி பொடி, நெல்லிக்காய் பொடி, கரிசாலை பொடி மூன்றையும் சம அளவு எடுத்து தேனில் உண்டு வர அடிக்கடி வரும் சளி தொல்லை, இரத்த குறைவு, இரத்த சோகை மாறி எதிர்ப்பாற்றல் பெருகும்.
கீழாநெல்லி சாறு, இளநீர், நெல்லிக்காய் சாறு, கரிசலாங்கண்ணி சாறு, பொன்னாங்கண்ணி சாறு இவைகள் 1 லிட்டர் வீதமும், எலுமிச்சை பழசாறு அரை லிட்டரும், பசும்பால் 5 லிட்டரும், தூய நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் 5 லிட்டரும், மதுரம், கொட்டம், நற்சீரகம், மாயாக்காய், கிராம்பு, ஏலம், நற்சந்தனம், வலம்புரி, சடமாஞ்சில் ஆகியவை வகைக்கு 40 கிராம் வீதம் வாங்கி நன்றாக இடித்து பசும்பால் விட்டு அரைத்து சாறுகள், எண்ணெய், பால் எல்லாவற்றையும் எண்ணெய் சட்டியில் விட்டு அரைத்து மருந்தையும் சேர்த்து சிறுதீயாக எரித்து மருந்து முதிர் மெழுகு பருவம் வந்ததும் எண்ணெயை வடித்து கொள்ளவும். தினமும் இதை தலையில் தேய்த்து தண்ணீரில் குளித்து வந்தால் கண் நோய்கள், பித்த நோய்கள், மோக நோய்கள், மோக உஷ்ணம், வறட்சை, கணை, பெரும்பாடு, காமாலை நோய்கள் தீரும். கீழாநெல்லி இலை, வேர் ஆகியவற்றை இடித்து கால்படி சாறு பிழிந்து அத்துடன் கால்படி பாலும் கால்படி நல்லெண்ணெயும் சேர்த்து அடுப்பில் ஏற்றி துழவிக் கொண்டே காய்ச்சி கால்படியாக சுண்டியவுடன் இறக்கி வடிகட்டி புட்டிகளில் அடைத்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த தைலத்தை தலை குளிர தேய்த்து சீயக்காயால் எண்ணெய் பசையை போக்கி குளித்து வர பித்த மயக்கம், தலை கிறுகிறுப்பு, கண் எரிவு ஆகிய நோய்கள் குறையும். கீழாநெல்லி செடியை நிழலில் உலர்த்தி இடித்து தூள் செய்து கொள்ள வேண்டும். பின் தோற்றாங்கொட்டை 70 கிராம் எடுத்து பசும்பால் சேர்த்து வேக வைத்து சூரணம் தயார் செய்து கொள்ள வேண்டும். பின் தூள் செய்யப்பட்ட கீழாநெல்லி 2 தேக்கரண்டியும் தோற்றாங்கொட்டை சூரணம் 1/4 தேக்கரண்டியும் எடுத்து தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டும். பின் இதனை 175 மில்லிலிட்டர் காய்ச்சிய பசும்பாலில் கலந்து சிறிது சர்க்கரையும் சேர்த்து தினமும் காலை வேளை மட்டும் பருகி வந்தால் தேகபலமும் அழகும் உண்டாகும். கீழாநெல்லி இலையின் கொழுந்தை கஷாயமிட்டு 60 கிராம் வீதம் ஒரு நாளைக்கு 3 வேளை பருகி வந்தால் சீதபேதி குறையும்.